புதுச்சேரி வில்லியனூர் கோவில் முன்பு யாசகம் எடுப்பவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி வில்லியனூரில் உள்ள ஸ்ரீ காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் வாசலில் யாசகர் ஒருவர் இரத்த வெள்ளத்தில் இறந்து கிடந்ததை பார்த்து கோவில் நிர்வாகத்தினர் வில்லியனூர் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். இதன் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த வில்லியனூர் போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனிடையே சட்டம் ஒழுங்கு சீனியர் SP Kalaivanan, SP Subramanian ஆகியோர் நேரில் வந்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் கடந்த 5 ஆண்டுகளாக உயிரிழந்தவர் கோவில் வாசலில் யாசகம் எடுத்து வருகிறார் என்றும் தெரிய வந்தது. விபத்தில் தலையில் பலத்த காயம் அடைந்து ஆலயம் முன்பு படுத்திருந்தாரா அல்லது யாரேனும் கொலை செய்தார்களா என்று போலீசார் அங்குள்ள சிசிடிவி காட்சிகளை கொண்டு விசாரணையை தொடங்கியுள்ளனர். புதுச்சேரியில் மேலும் 2 மாத்திரைகளுக்கு மருந்து கட்டுப்பாட்டுத்துறை தடை விதித்துள்ளது. புதுச்சேரியில் தரம் குறைவான மருந்துகளை விற்பனை செய்ய மருந்து கட்டுப்பாட்டுத்துறை தடை விதித்து வருகிறது. இந்நிலையில் தற்போது மேலும் 2 மாத்திரைக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து புதுச்சேரி மருந்து கட்டுப்பாட்டுத்துறை அதிகாரி ஆனந்த கிருஷ்ணன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், குஜராத் பரோடாவில் உள்ள ஹெல்த் ஹேர் ஃபார்முலேஷன் நிறுவனத்தின் ஹிப்ரோஃபிளாக்சின் 4 500, மத்திய பிரதேசம் உஜ்ஜைன் சுப்ரெக்ஸ் லேபோரேட்டரிஸ் நிறுவன செட்ரிசன் டி ஹைட்ரோகுளோரைட் மாத்திரை 10 mg ஆகிய 2 மாத்திரைகள் தடை விதிக்கப்பட்டுள்ளது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. முத்தியால்பேட்டையில் ஜோசியம் பார்ப்பது போல நடித்து மூதாட்டியிடம் நகைகளை திருடி சென்ற 2 பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். முத்தியால்பேட்டை துலுக்கானத்தம்மன் கோவில் வீதியை சார்ந்தவர் வேலு மனைவி கோமலவள்ளி, வயது 59. இவருக்கு திருமணம் ஆகாத 3 மகள்கள் உள்ளனர். இந்நிலையில் கடந்த 17ஆம் தேதி இவரது வீட்டிற்கு ஜோசியம் பார்ப்பவர் போல வந்த நபர்கள் வீட்டில் திருமண தோஷம் உள்ளதாகவும் பரிகாரம் செய்தால் விரைவில் திருமணம் நடக்கும் என்றும் தெரிவித்துள்ளனர். இதை நம்பிய கோமலவள்ளி வீட்டிலிருந்த ஒரு சவரன் கம்மல், மோதிரம், ரூபாய் 18,600 ரொக்கத்தை கொடுத்துள்ளார். பின் பரிகாரம் செய்வதாக நகையை சமையல் செய்யும் புளியில் வைத்து தருவதாக கூறி நகையை எடுத்துக்கொண்டு புலியை மட்டும் கோமலவள்ளியிடம் கொடுத்துவிட்டு இருவரும் மாயமாகினர். புகாரின் அடிப்படையில் முத்தியால்பேட்டை இன்ஸ்பெக்டர் தனசேகரன் மற்றும் போலீசார் வழக்கு பதிந்து அப்பகுதியிலிருந்து சிசிடிவி கேமரா காட்சிகளை ஆய்வு செய்தனர். அதில் நகைகளை திருடி சென்றது திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்தவர்கள் என்பதும் தெரிய வந்தது. போலீசார் திருநெல்வேலி மாவட்டத்திற்கு சென்று தச்சாநல்லூர் அலங்கநேரி கீழாக்கரையை சார்ந்த மூர்த்தி மகன் சின்னராசு வயது 39, அந்தோணி மகன் மிக்கிள் வயது 30 ஆகியோரை கைது செய்தனர். அவர்களிடமிருந்து கம்மல், மோதிரம் மற்றும் பணத்தை பறிமுதல் செய்தனர். பின்னர் இருவரையும் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி சட்டப்பேரவையை முற்றுகையிட வந்த ஒப்பந்த ஆசிரியர்களை போலீசார் தடுத்ததால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனால் சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்களை போலீசார் கைது செய்தனர். பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி ஒப்பந்த ஆசிரியர்கள் கல்வித்துறை வளாகத்தில் கடந்த 10 நாட்களாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் இன்று சட்டப்பேரவையை முற்றுகையிட 200க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் வந்தனர். அப்போது ஆம்பூர் சாலை அருகே தடுப்புகள் அமைத்து போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தினார்கள். ஆனால் அவர்கள் தடுப்புகளை மீறி சட்டப்பேரவை நோக்கி செல்ல முற்பட்டதால் போலீசாருக்கும் ஆசிரியர்களுக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தொடர்ந்து அவர்களை வலுக்கட்டாயமாக போலீசார் பேருந்தில் ஏற்றி கைது செய்து அழைத்து சென்றனர். அப்போது பேருந்தில் இருந்த ஒரு ஆசிரியைக்கு மயக்கம் ஏற்பட்டதால் மற்ற ஆசிரியர்கள் கூச்சலிட்டு பேருந்தை நிறுத்தினர். இதனால் மீதமிருந்த ஆசிரியர்கள் ஆம்பூர் சாலையில் அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து மயக்கமடைந்த ஆசிரியை சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்ற நிலையில் அவர்கள் தொடர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டு கோஷங்களை எழுப்பினர். இந்த திடீர் சாலை மறியல் போராட்டம் காரணமாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தொடர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்து அழைத்து சென்றனர். புதுச்சேரியில் வருகின்ற 12ஆம் தேதி கூடவுள்ள சட்டப்பேரவைக் கூட்டத்தில் இடைக்கால பட்ஜெட்டை முதலமைச்சர் ரங்கசாமி தாக்கல் செய்ய உள்ளதாக சபாநாயகர் செல்வம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த சபாநாயகர் செல்வம், 15வது சட்டப்பேரவையின் 6வது கூட்டம் மூன்றாவது முறையாக வருகின்ற 12ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 9:30 மணிக்கு சட்டப்பேரவை கூட்டத்தில் கூடுகிறது. அன்றைய தினம் 2026 மற்றும் 2027 நிதியாண்டிற்கான இடைக்கால பட்ஜெட்டை முதலமைச்சர் ரங்கசாமி தாக்கல் செய்கிறார் என்று கூறினார். மேலும் வரும் 16ஆம் தேதி பிரதமர் நரேந்திர modi புதுச்சேரிக்கு வருவது உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஆனால் என்னென்ன திட்டங்களை தொடங்கி வைக்கிறார், எத்தனை கோடிக்கான திட்டங்கள் என்பது இன்னும் முடிவு செய்யப்படவில்லை. இது தொடர்பாக முதல்வர் ரங்கசாமி தான் அறிவிப்பார். இருப்பினும் புதுச்சேரி சட்டப்பேரவைக்கான புதிய கட்டிடத்திற்கு அடிக்கல் நாட்டுவதற்கான ஒப்புதல் அளிக்குமாறும் அதை தொடங்கி வைக்குமாறும் பிரதமர் அலுவலகத்திற்கு அனுப்பி வைத்திருக்கிறோம் என்றார். புதுச்சேரியில் குப்பை தொட்டியில் கிடந்த தங்க நகையை போலீசாரிடம் ஒப்படைத்த துப்புரவு பணியாளரின் நேர்மையை பாராட்டி போலீசார் பொன்னாடை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். புதுச்சேரி தருமபுரி பகுதியை சார்ந்தவர் ஜோதி, வயது 58. இவர் உழவர்கரை நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் தனியார் நிறுவனங்கள் மூலமாக 21 ஆண்டுகளாக துப்புரவு பணியாளராக வேலை செய்து வருகிறார்.
இவர் இன்று வழக்கம் போல இந்திராநகர் தொகுதி அமைதி நகர் பகுதியில் சக ஊழியர்களுடன் துப்புரவு பணி மேற்கொண்டார். அப்போது வீடு வீடாக சென்று குப்பைகளை பெற்று அதனை தனியாக கொட்டி மக்கும் குப்பை, மக்காத குப்பை என்று தரம் பிரித்து இ-பைக்கில் ஏற்றியுள்ளார். அப்போது குப்பைகளை தரம் பிரிக்கும் போது திடீரென 1 பவுன் எடையுள்ள 2 கம்பல்கள் கிடைத்துள்ளது. இதனை எடுத்து பார்த்த ஜோதி தங்க நகைதான் என்று உறுதி செய்தார். அதர் சூப்பர்வைசர் அருணாவிடம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து உடனடியாக காவல் நிலையத்தில் ஒப்படையுங்கள் என்று அறிவுறுத்தினார். இதன் பேரில் ஜோதி மேட்டுப்பாளையம் காவல் நிலையத்தில் நடந்த விவரங்களை தெரிவித்து அந்த ஒரு ஜோடி தங்க கம்மலை ஒப்படைத்தார். அப்போது சப் இன்ஸ்பெக்டர் சிவகுமார் துப்புரவு பணியாளரின் நேர்மையை பாராட்டி பொன்னாடை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். பிறகு இந்த நகை எங்கு கிடைத்ததோ அந்த பகுதிகளில் விசாரித்து அந்த நகை உரிமையாளரிடம் ஒப்படைப்பதாக உறுதியளித்தார். தற்போது தங்கத்தின் விலை நாளுக்கு நாள் உயர்ந்து வரும் நிலையில் ஒரு துப்புரவு பணியாளர் கீழே கிடந்த நகையை எடுத்து நேர்மையாக காவல் நிலையத்தில் ஒப்படைத்த சம்பவம் puducherry மக்களிடையே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. பேரறிஞர் அண்ணாவின் 57வது நினைவு தினத்தையொட்டி காரைக்காலில் அதிமுகவினர் அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். தமிழ்நாட்டின் முன்னாள் முதல்வர் பேரறிஞர் அண்ணாவின் 57வது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதனை முன்னிட்டு காரைக்கால் மாவட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் காரைக்கால் மாவட்டம் கோட்டுச்சேரி பகுதியில் அமைந்துள்ள பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். அஇஅதிமுக காரைக்கால் மாவட்ட செயலாளர் MV Omalingam தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திரளான அஇஅதிமுக பொறுப்பாளர்கள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டு அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். பின்னர் 2 நிமிடம் மௌனஞ்சலியும் செலுத்தப்பட்டது. பேரறிஞர் அண்ணாவின் 57வது நினைவு நாளை முன்னிட்டு வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள அண்ணா திருவுருவ சிலைக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சிவா மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பேரறிஞர் அண்ணா அவர்களின் 57வது நினைவு தினத்தையொட்டி சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா தலைமையில் வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அறிஞர் அண்ணாவின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவியும் மரியாதை செலுத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து அறிஞர் அண்ணாவிற்கு புகழஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திமுக நிர்வாகிகள், கூட்டணி கட்சியினர், அணிகளின் தலைவர்கள், துணைத் தலைவர்கள், துணை அமைப்பாளர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். காரைக்கால் மாவட்டத்தில் அறுவடைக்கு தயாராக உள்ள பயிர்களை பன்றிகள் சேதம் செய்வதால் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள 5 தொகுதிகளிலும் நெற்பயிர்கள் அறுவடைக்கு தயாராக உள்ள நிலையில் வயல்வெளிகளில் பன்றிகளின் நடமாட்டம் அதிகரித்து இருப்பதாகவும், பன்றிகளால் இன்னும் ஓரிரு நாட்களில் அறுவடைக்கு உள்ள நெற்பயிர்கள் சேதப்படுத்தப்படுவதாகவும், இதனால் விவசாயிகள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாவதாகவும், அறுவடைக்கு தயாராக உள்ள நெற்பயிர்களை பன்றிகள் தின்பதோடு நெற்பயிர்களை முற்றிலுமாக சேதப்படுத்தி விடுவதாகவும் விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதுகுறித்து பலமுறை மாவட்ட ஆட்சியர் மற்றும் நகராட்சி ஆணையரிடம் தெரிவித்தும் எவ்வித நடவடிக்கையும் இல்லாத நிலையில் தற்போது மாவட்ட ஆட்சியரை சந்தித்துள்ளதாகவும், இதுகுறித்து துறை சார்ந்த அதிகாரிகளை அழைத்து பேசி உரிய நடவடிக்கை எடுக்க உள்ளதாக மாவட்ட ஆட்சியர் உத்தரவாதம் அளித்துள்ளதாகவும் விவசாயிகள் தெரிவித்திருக்கின்றனர். காரைக்காலில் பாஜக தேர்தல் வாக்குறுதி கருத்து சேகரிப்பு வாகன சேவையை மாநில பட்டியலணி பொறுப்பாளர் மீனாட்சி சுந்தரம் தொடங்கி வைத்தார். puducherry சட்டமன்ற தேர்தலையொட்டி மக்கள் கருத்து எங்கள் வாக்குறுதி என்ற முழக்கத்தோடு பாஜக 2026 தேர்தல் வாக்குறுதி கருத்து சேகரிப்பு வாகன சேவை காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள 5 தொகுதிகளிலும் தொடங்கப்பட்டது. இதற்கான நிகழ்ச்சி பூவம் மாரியம்மன் கோவிலில் மாவட்ட தலைவர் GKK Murugadoss தலைமையில் நடைபெற்றது. இந்த சேவையை மாநில பட்டியலணி பொறுப்பாளர் மீனாட்சி சுந்தரம் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் மாநில செயலாளர் துரை சேனாதிபதி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கணபதி, மாநில செயலாளர் அமுதா ராணி, மாநில மருத்துவரணி அமைப்பாளர் டாக்டர் விக்னேஸ்வரன் கலந்து கொண்டனர். முன்னதாக பூவம் மாரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தேர்தல் வாக்குறுதி கருத்து சேகரிப்பு பெட்டிகள் தங்கள் தொகுதியின் மக்கள் பிரச்சினைகளை அப்பகுதி மக்கள் கோரிக்கைகளாக எழுதி தேர்தல் வாக்குறுதி கருத்து சேகரிப்பு பெட்டியில் போட்டு தங்களது கோரிக்கைகளை பாஜகவில் தேர்தல் அறிக்கையில் வர முதற்கட்ட முயற்சியில் ஈடுபட்டனர். இந்த சேவை வாகனம் மற்றும் சேவை பெட்டி மாவட்டத்தின் 5 தொகுதிகளுக்கும் சென்று அந்தந்த தொகுதிகளின் மக்கள் பிரச்சினைகளை பெற்று பின்னர் தேர்தல் அறிக்கையில் மக்களின் குரல் ஒலிக்கும் என பாஜக மாவட்ட தலைவர் முருகதாஸ் தெரிவித்துள்ளார். காரைக்கால் புனித தேற்றரவு அன்னை ஆலயத்தில் முப்பெரும் விழாவையொட்டி சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. காரைக்காலில் பழமை வாய்ந்த புனித தேற்றரவு அன்னை ஆலயத்தில் முப்பெரும் விழா சிறப்பாக நடைபெற்றது. இயேசு பிறந்து 40ஆம் நாளில் இயேசுவை காணிக்கையாக கொடுக்கப்பட்ட நாளாக கொண்டாடப்படுகிறது. மேலும் அருட்கன்னியர்கள் இயேசுவிற்காக அர்ப்பணித்த நாளாகவும் கருதப்படுகின்றது. இந்த நிகழ்வில் புனித தேற்றரவு அன்னை ஆலய பங்கு தந்தை பால்ராஜ்குமார் அவர்களுக்கு பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. முன்னதாக அருட்பங்கு தந்தை பால்ராஜ்குமார் தலைமையில் இணை பங்கு குரு சுவாமிநாதன் செல்வம், ஆன்மீக பன்னீர் ராஜா, சிறப்பு குரு செல்வநாயகம் ஆகியோர் திருப்பலி நடத்தினர். நிகழ்ச்சியில் அருட்கன்னியர்கள், அருட்சகோதரிகள், கிராம பங்கு மக்கள் என திரளானோர் கிறிஸ்துவ மக்கள் கலந்து கொண்டு முப்பெரும் விழாவாக கொண்டாடினர்.
காரைக்காலில் சேதமடைந்த சாலைகளில் விபத்துகள் ஏற்பட்டால் puducherry மாநில தலைமை செயலர் மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று மக்கள் போராட்டக் குழு சார்பில் போக்குவரத்து காவல் நிலையத்தில் புகார் மனு அளிக்கப்பட்டது. காரைக்கால் மாவட்டத்தில் நண்டலார் முதல் வாஞ்சூர் பகுதி வரை 30 கிலோமீட்டர் தூரம் கொண்ட நெடுஞ்சாலை பல ஆண்டுகளாக சேதமடைந்திருப்பதால் பல்வேறு சாலை விபத்துகள் ஏற்பட்டு உயிரிழப்புகள் ஏற்படுகிறது. இந்நிலையில் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு சாலைகள் சேதமடைந்துள்ள நிலையில் சேதமடைந்த சாலையில் இருசக்கர வாகன விபத்து ஏற்பட்டால் puducherry மாநில தலைமை செயலர், பொதுப்பணித்துறை அமைச்சர் மற்றும் காரைக்கால் மாவட்ட பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மீது ஊழல் தடுப்பு சட்டம், பொது இடத்தை அலட்சியமாக செயல்படுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று காரைக்கால் மாவட்ட போக்குவரத்து காவல் நிலைய ஆய்வாளரிடம் மக்கள் போராட்டக் குழு சார்பில் இன்று கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. காவல்துறையின் பாரபட்ச நடவடிக்கை வாழ்வாதாரத்தை இழப்பதாக puducherry டாக்ஸி ஓட்டுநர்கள் ஆவேசம். puducherry மாநிலத்தில் போக்குவரத்து காவல்துறையினர் டாக்ஸி மற்றும் சரக்கு வாகனங்களை மட்டும் குறிவைத்து அதிக அபராதம் விதித்து வருவதாகவும் இதனால் தங்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் கூறி ஏம்பலம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு லட்சுமிகாந்தன் அவர்களிடம் டாக்ஸி ஓட்டுநர்கள் கண்ணீர் மல்க மனு அளித்தனர். உதவும் கரங்கள் ஓட்டுநர் சங்கம் சார்பில் அளிக்கப்பட்ட அந்த மனுவில் ஓட்டுநர்கள் கூறியிருப்பதாவது: முருங்கப்பாக்கம் முதல் அரியாங்குப்பம் வரை மற்ற வாகனங்களை விட டாக்ஸி மற்றும் லோடு வாகனங்களுக்கு மட்டுமே 30 கிலோமீட்டர் வேக கட்டுப்பாடு என்ற பெயரில் அபராதம் விதிக்கப்படுகிறது. அரியாங்குப்பம் சிக்னல் மற்றும் கன்னிக்கோவில் பகுதிகளில் போக்குவரத்து நெரிசலை சீர் செய்ய வேண்டிய காவலர்கள் ஓட்டுநர்களை புகைப்படம் எடுத்து அபராதம் விதிப்பதையே முழுநேர வேலையாக கொண்டுள்ளனர். ஒயிட் போர்டு எனப்படும் சொந்த உபயோக வாகனங்களை சட்டவிரோதமாக வாடகைக்கு விடுவதாலும் வெளிமாநில வாகனங்களின் ஆதிக்கத்தாலும் உள்ளூர் ஓட்டுநர்கள் வருமானமின்றி தவிக்கின்றனர். ஓலா மற்றும் ஊபர் போன்ற கார்ப்பரேட் நிறுவனங்கள் குறைந்த வாடகையை நிர்ணயம் செய்வதால் பல போராட்டங்கள் நடத்தியும் அரசு இன்னும் டாக்ஸிகளுக்கான முறையான விலையை நிர்ணயம் செய்யவில்லை. இதுகுறித்து சங்க தலைவர் பிரபாகரன் மற்றும் செயலாளர் யுவராஜ் கூறுகையில், பல பட்டதாரி இளைஞர்கள் வேலை கிடைக்காமல் இந்த தொழிலை நம்பி இருக்கிறோம். எங்களின் நியாயமான கோரிக்கைகள் குறித்து டிஜிபி அலுவலகத்தில் புகார் அளித்தும் நடவடிக்கை இல்லை. புதுச்சேரியில் சுமார் 2 லட்சம் ஓட்டுநர் குடும்பங்கள் உள்ளன. அரசு உரிய நடவடிக்கை எடுக்காவிட்டால் மாநிலம் தழுவிய போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்றும் எச்சரித்தனர். மனுவை ஏற்றுக்கொண்ட சட்டமன்ற உறுப்பினர் கிருமாம்பாக்கம் மற்றும் தெற்கு போக்குவரத்து காவல்துறையினரிடம் இதுகுறித்து பேசி உரிய தீர்வு காண்பதாக உறுதியளித்தார். puducherry குருமாம்பேட் பகுதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை ஆலயத்தில் தை மாத பௌர்ணமியை முன்னிட்டு ஸ்ரீ லலிதாம்பிகை அம்மனுக்கு மகா அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது.
இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று அம்மனை வழிபட்டு சென்றனர். puducherry குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ யோகமயா லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் தை மாத பௌர்ணமியை முன்னிட்டு ஸ்ரீ லலிதா மகாயாகம் நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகைக்கு பால், தயிர், சந்தனம், திருநீறு, திருமஞ்சனம், குங்குமம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு மகா அபிஷேகம் செய்யப்பட்டு தொடர்ந்து யாகசாலையில் வைக்கப்பட்ட கலச நீர் கொண்டு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட உற்சவருக்கு சோடச தீபாரதனைகளும் காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து சிவப்பு வண்ணப்பட்டு புடவைகள் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் நீல பட்டுடைகள் ஸ்ரீ யோகமயா லலிதாம்பிக்கு சலஸ்கர நாமம் பாடப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு லலிதாம்பிகை அம்மனை வழிபட்டு சென்றனர். puducherry அருகே பாரில் ஏற்பட்ட தகராறில் கூலி தொழிலாளி அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக பகுதியான விழுப்புரம் மாவட்டம் வானூர் அடுத்த இடையஞ்சாவடி கிராமத்தை சார்ந்தவர் உலகநாதன் மகன் வினோத் என்கின்ற வினோத்குமார், வயது 40, கார்பெண்டர். இவர் சென்னையில் வேலை செய்துவிட்டு நேற்று முன்தினம் வீடு திரும்பியுள்ளார். நேற்று அவர் தனது நண்பர்களுடன் puducherry மாநிலமான ஆலங்குப்பத்தில் உள்ள தனியார் பாரில் மது அருந்திக் கொண்டிருந்தார். அப்போது அங்கு மது அருந்திக் கொண்டிருந்த துருவை காலனியை சார்ந்த சிலருக்கும் வினோத்திற்கும் போதையில் வாய் தகராறு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதில் ஆத்திரமடைந்த துருவையை சார்ந்த கும்பல் வினோத்தை சராமரியாக தாக்கியது. இதில் நிலை குலைந்து கீழே விழுந்த அவர் உயிருக்கு போராடி கொண்டிருந்தார். தகவல் அறிந்த தன்வந்திரி நகர் இன்ஸ்பெக்டர் பாலமுருகன், சப் இன்ஸ்பெக்டர்கள் ரமேஷ், ராஜேஷ் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து வினோத்தை மீட்டு சிகிச்சைக்காக ஜிப்மர் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்த வினோத் சிகிச்சைக்கு பலனின்றி உயிரிழந்தார். இதுகுறித்து தன்வந்திரி நகர் போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதற்கிடையே தனியார் பாரில் வினோத்தை ஒரு கும்பல் தாக்கும் சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. குடியிருப்பு பகுதியில் இயங்கும் ரெஸ்டோ பார் மீது மக்கள் கடும் எதிர்ப்பு, ஜேசிஎம் மன்றம் போராட்டம். பாகூர் தொகுதி குமானத்தன்மேடு பகுதியில் குடியிருப்பு சூழலில் நேற்று புதிதாக ரெஸ்டோ பார் துவங்கப்பட்டுள்ள நிலையில் பொதுமக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். ஜேசிஎம் மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் தலைமையில் ஊர் மக்கள் ஒன்று கூடி அந்த ரெஸ்டோ பார் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். உடனடியாக அந்த பாரை அகற்ற வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தினர். குடியிருப்பு பகுதிக்குள் மது விற்பனை நடைபெறுவது சமூக அமைதிக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்றும் இளைஞர்கள் மற்றும் குடும்பங்களின் வாழ்க்கை முறைகள் எதிர்மறை தாக்கத்தை உருவாக்குகிறது என்றும் பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். குறிப்பாக பெண்கள் மற்றும் குழந்தைகளின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகியுள்ளது என்று அவர்கள் தெரிவித்தனர்.
இதனையடுத்து JCM மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் போராட்டக்காரர்களுடன் பாகூர் காவல் நிலையத்திற்கு சென்று உதவி ஆய்வாளரை சந்தித்து மனு அளித்தார். ரெஸ்டோ பார் மீது உடனடியாக நடவடிக்கை எடுத்து அகற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். துறை சார்ந்த அதிகாரிகளுடன் ஆலோசித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உதவி ஆய்வாளர் உறுதியளித்ததைத் தொடர்ந்து போராட்டம் தற்காலிகமாக கைவிடப்பட்டது. பேட்டியில் JCM மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் கூறுகையில், தனது தொகுதி மக்களுடன் இணைந்து தொடர்ந்து போராடி வருகிறோம். இந்த ரெஸ்டோ பார் இங்குள்ள மக்களின் வாழ்வாதாரத்தையும் சமூக சூழலையும் கெடுத்து வருகிறது. பெண்களுக்கு பாதுகாப்பான சூழல் இல்லை. குடியிருப்பு பகுதியில் இத்தகைய பார்கள் இயங்க அனுமதிக்கக்கூடாது. புதுச்சேரி அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த பாரை அகற்ற வேண்டும் என்று வலியுறுத்தினார். போராட்டம் காரணமாக அந்த பகுதியில் சில நேரம் பரபரப்பு நிலவியது.